வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கே பி ரகு என்ற ராகவேந்திரன், திருமதி விமலா ரகு இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த வரவேற்பு விழாவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் மணமக்கள் ஆர் தேவிப்பிரியா, பி பழனிசாமி என்ற குமரன் இவர்களின் திருமண விழாவை முன்னிட்டு இன்று சிறப்பான முறையில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ஷாபுதீன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், மேல்விஷாரம் கிழக்கு நகர செயலாளர் விஜி என்ற சித்தார்த்தன் அவர்கள், ராணிப்பேட்டை நகர செயலாளர் சந்தோஷம் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் செல்வராஜ் அவர்கள், திரு மணிமொழி அவர்கள், ஆற்காடு நகர செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள், ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் சாரதி என்ற ஜெயச்சந்திரன் அவர்கள், மேல்விஷாரம் மேற்கு நகர கழக செயலாளர் திரு இப்ராஹிம் கலீலுல்லா அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அவர்களோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கே பி ரகு என்ற ராகவேந்திரன், திருமதி விமலா ரகு இவர்கள் அனைவரும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.